விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன் கரவை மாடுகள் தீவனங்கள் இதை பற்றி தொடர்ந்து ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கலான்னு நினைக்கிறேன் இன்றைக்கி பாத்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் தான் நல்ல புல் இருக்கே எதுக்கு இந்த தாதுப்பு கலவை சேர்ந்த இந்த தீவனத்தெல்லாம் போடணும் அப்படின்னு ஒரு வதந்தியாக பரவுதுங்க என் விஷயம் ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த புல்லோட தரம் வந்து மாதம் மாதம் வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே இருக்குங்க உங்கள் கறவை மாட்டோட உற்பத்தி அதிகரிக்கணும் அது வந்து நல்ல கன்று ஈன்ற திறமை இருக்கணும் அதோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும் இப்படிலாம் நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக தாதுப்பு கலவை சேர்ந்த தீவனத்தை தொடர்ந்து நீங்கள் கொடுக்கணுங்க அதுதான் அதற்கு கரெக்டான சரியான வழி நலமான பசு வளமான விவசாயி அதானுங்க சரி தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேங்க